நியாயம் கோரிய மறியல் போர்.
வெல்லட்டும், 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 வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும், வெல்லட்டும், வெல்லட்டும்.
ஒப்பந்த ஊழியர், மறியல் போர், மறியல் போர், வெல்லட்டும், வெல்லட்டும்,
ஒப்பந்த ஊழியர், மறியல் போர், மறியல் போர். வெல்லட்டும், வெல்லட்டும்.
அடையாளம் காணே, அடையாளம் காணே,
அடையாளம் காண், அடையாளம் காண்.
10 ஆண்டுகளாக பணி புரியும்
10 ஆண்டுகளாக பணி புரியும் ஒப்பந்த ஊழியர்களை
ஒப்பந்த ஊழியர்களை அடையாளம் காணே, அடையாளம் காணே, நிரந்தரப்படுத்தி, நிரந்தரப்படுத்தி,
அடையாளம் காணே, அடையாளம் காணே. நிரந்தரப்படுத்து, நிரந்தரப்படுத்து.
காலி உள்ள பணியிடங்களை
காலி உள்ள பணியிடங்களை ஒப்பந்த ஊழியர்களை
ஒப்பந்த ஊழியர்களை உடனடியாக நிரந்தரப்படுத்தி,
உடனடியாக நிரந்தரப்படுத்து.
தமிழக அரசு மின் வாரியமே
தமிழக அரசு மின் வாரியமே
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
ஒப்பந்த ஊழியர்களை.
ஒப்பந்த இப்ப இது என்னன்னா, ஆர்ப்பாட்டம்லாம் இல்ல, மறியல் தான். அரசாங்கம் நம்மளை தொடர்ந்து ஏமாத்திக்கிட்டே இருக்கு. அரசு சொன்ன வாக்குறுதி என்பது 135 தேர்தல் வாக்குறுதியில கவர்மெண்ட் துறையில் இருக்கக்கூடிய, அரசு சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய ஊழியர்களை பணியில் அமர்த்துவேன், ஒப்பந்த ஊழியர்களை பணியில் அமர்த்துவேன் என்றுதான் அந்த அறிக்கையில சொல்லியிருக்காங்க. தடை செய்யப்பட்ட பகுதிகளில் நம்ம எல்லாம் வேலை செய்யறோம். கான்ட்ராக்ட் லேபர் ஒன்லி நிரந்தர ஊழியர்கள் செய்யக்கூடிய பகுதிகள் தான் அது. சுவிட்ச் யார்டு, சப்ஸ்டேஷனு, பீசாப் காலு, இது எல்லாமே வந்து நிரந்தர ஊழியர்கள் செய்யக்கூடிய பணி. அந்த வேலையில கான்ட்ராக்ட் ஒர்க்கரை என்கேஜ் பண்றத இந்த மின்சார வாரியம் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கு. எங்களை அப்சர்வ் பண்ணணும், அடையாளம் காணணும், எக்ஸ்கிரேஷியா தரணும், கருணை தொகை தரணும்ன்றது தான் நம்மளுடைய கோரிக்கை. அரசினுடைய கவனத்தை ஈர்க்கின்ற வகையில நம்ம இன்னைக்கு மறியல் தான் பண்றோம். தமிழக அரசு ஸ்டாலின் அரசு,
தமிழக அரசு ஸ்டாலின் அரசு,
தமிழக அரசு ஸ்டாலின் அரசு,
தமிழக அரசு ஸ்டாலின் அரசு,
நிறைவேற்று, நிறைவேற்று,
நிறைவேற்று, நிறைவேற்று,
நிறைவேற்று, நிறைவேற்று.
நிறைவேற்று, நிறைவேற்று.
தேர்தல் வாக்குறுதி 135
தேர்தல் வாக்குறுதி 135
நிறைவேற்று, நிறைவேற்று.
நிறைவேற்று, நிறைவேற்று.
தமிழக அரசு ஸ்டாலின் அரசு,
தமிழக அரசு ஸ்டாலின் அரசு,
தமிழக அரசு மின்வாரியமே
தமிழக அரசு
நிரந்தரம் செய், நிரந்தரம் செய்.
நிரந்தரம் செய், நிரந்தரம் செய்.
ஒப்பந்த ஊழியர் அனைவரையும்
ஒப்பந்த ஊழியர் அனைவரையும்
நிரந்தரம் செய், நிரந்தரம் செய்.
நிரந்தரம் செய், நிரந்தரம் செய்.
10-20 ஆண்டுகளாக,
10-20 ஆண்டுகளாக,
10-20 ஆண்டுகளாக
10-20 ஆண்டுகளாக
சம்பளமின்றி வேலை செய்யும்
சம்பளமின்றி வேலை செய்யும்
ஒப்பந்த ஊழியரை நிரந்தரம் செய்க. விடியல் அரசே, கலைஞர் தலைமை அரசே, அண்ணா வழியில் ஆட்சி என்று,
அம்மா வழியில் ஆட்சி என்று,
பெரியார் வழியில் ஆட்சி என்று,
பெரியார் வழியில் ஆட்சி என்று,
கலைஞர் வழியில் ஆட்சி என்று
கலைஞர் வழியில் ஆட்சி என்று
நடுத்தருவில் எங்களை விட்ட
ஒரு பெண்ணில் எங்களை விட்ட
ஸ்டாலின் அரசே நிரந்தரம் செய்.
ஸ்டாலின் அரசே நிரந்தரம் செய்.
ஸ்டாலின் அரசே நிரந்தரம் செய்.
ஸ்டாலின் அரசே நிரந்தரம் செய்.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
மின்சார ஊழியர்களே,
மின்சார ஊழியர்களே,
ஒப்பந்த ஊழியர்களே,
ஒப்பந்த ஊழியர்களே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
SS பணியும் நாங்கள் தான்,
எஸ்எஸ் பணியும் நாங்கள் தான்,
FOC பணியும் நாங்கள் தான்,
எப்போது பணியும் நாங்கள் தான்,
பில்லர் பணியும் நாங்கள் தான்.
பில்லர் பணியும் நாங்கள் தான்.
நிரந்தரம் மட்டும் கேட்டாக்கா
எங்களை மட்டும் கேட்டாக்கா
இல்லை என்று சொல்றீயே,
இல்லை என்று சொல்வீர்களே.
நியாயம் தானா, நியாயம் தானா?
நியாயம் தானா, நியாயம் தானா?
ஸ்டாலின் அரசே நியாயம் தானா?
ஸ்டாலின் அரசே நியாயம் தானா?
பதில் சொல்லு, பதில் சொல்லு.
பொய் சொல்லு, பொய் சொல்லு.
10-20 ஆண்டுகளாக,
10-20 ஆண்டுகளாக,
10-20 ஆண்டுகளாக
10-20 ஆண்டுகளாக
சம்பளமின்றி வேலை செய்யும்
சம்பளமின்றி வேலை செய்யும்
ஒப்பந்த ஊழியரை நிரந்தரம் செய்க.
ஒப்பந்த ஊழியரை நிரந்தரம் செய்க.
ஒப்பந்த ஊழியரை நிரந்தரம் செய்க. பணியாற்றக்கூடிய ஒப்பந்த ஊழியர்கள் மின் விநியோக வட்ட பகுதிகள், பொது கட்டுமான வட்ட பகுதிகள், மின் உற்பத்தி செய்யக்கூடிய பகுதிகளில் பணியாற்றக்கூடிய ஒப்பந்த ஊழியர்களை நிரந்தரம் செய்ய வேண்டும் என்கின்ற கோரிக்கையை தொடர்ந்து மின்சார வாரியத்திற்கும் அரசுக்கும் தமிழ்நாடு மின் ஊழியர் மத்திய அமைப்பு வலியுறுத்தி வருகிறது. CIT சங்கம் வலியுறுத்தி வருகிறது. அதனுடைய ஒரு பகுதியாகத்தான் திராவிட முன்னேற்ற கழக அரசு தன்னுடைய தேர்தல் அறிக்கையிலே வரிசை எண் 135 தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசு சார்ந்திருக்கக்கூடிய துறைகளில் பணியாற்றக்கூடிய ஒப்பந்த ஊழியர்களை திமுக அரசு பொறுப்பேற்றவுடன் நிரந்தரம் செய்யும் என்ற அறிக்கையை அளித்திருக்கிறார்கள். பொதுவாக அரசினுடைய அறிக்கை என்பது, தேர்தல் வாக்குறுதி என்பது அவர்கள் ஆளக்கூடிய 5 ஆண்டு காலத்துக்குள்ளாக நிறைவேற்றப்படும். ஆனால் 4.5 ஆண்டுகளுக்கும் மேலாக திராவிட முன்னேற்ற கழக அரசு, ஸ்டாலின் தலைமையில் நடைபெறக்கூடிய இந்த அரசு என்பது ஒப்பந்த ஊழியர்களை நிரந்தரம் செய்வதற்குண்டான எந்த அடிப்படையான வேலைகளிலும் ஈடுபடவில்லை. தொடர்ச்சியாக நாங்கள் 4 ஆண்டுகளாக இந்த ஒப்பந்த ஊழியர்களை நிரந்தரப்படுத்த வேண்டும் என்கின்ற கோரிக்கையை அரசின் கவனத்திற்கும் மின்சார வாரிய தலைமையினுடைய கவனத்திற்கும் கொண்டு சென்றிருக்கிறோம்.
அவர்கள் முழு பூசணிக்காயை சோற்றிலே மறைக்க நினைக்கிறார்கள். ஒப்பந்த ஊழியர்களே மின்சார வாரியத்தில் இல்லை என்று அப்பட்டமாக பொய் சொல்லக்கூடிய நிலைமை என்பது இருக்கிறது. மின்சார வாரியத்தில் இன்றைக்கு அடிப்படை பணிகளில் மட்டும், ஃபீல்டு அசிஸ்டன்ட் ஒயர்மேன் பணிகளில் மட்டும் 36,000 பணியிடங்கள் என்பது காலியாக இருக்கிறது. ஏறத்தாழ வேலை பளு ஒப்பந்தத்தில் சரிபாதி அளவிற்கு பணியிடங்கள் என்பது காலியாக இருக்கிறது. ஆனால் இந்த பணிகளை எல்லாம் எவ்வாறு மின்சார வாரியம் எதன் மூலியமாக நிவர்த்தி செய்து கொள்கிறது என்று சொன்னால், ஒரு பக்கத்திலே 3 நபர் செய்யக்கூடிய வேலையை ஒரு நபர் செய்யக்கூடிய சூழ்நிலையும், மற்றொரு பக்கத்திலே ஒப்பந்த ஊழியர்களை கொண்டு செக்ஷன் ஆபீஸ்ல ஏஏ 2-3 ஒப்பந்த ஊழியர் வச்சிருக்காரு, அந்த ஆபீஸ்ல வச்சிருக்காங்க. பீசாப் கால ஒப்பந்த ஊழியர்கள் தான் பாக்குறாங்க, எஸ்எஸ் மெயின்டெனன்ஸ் ஒப்பந்த ஊழியர்கள் தான் செய்யறாங்க, பில்லர் மெயின்டெனன்ஸ் ஒப்பந்த ஊழியர்கள் தான் செய்யறாங்க. ஆனால் ஆண்டுதோறும் மாதம் மாதம் மின்சார வாரியம் தலைமை அலுவலகத்திற்கு எங்கள் பிரிவில் ஒப்பந்த ஊழியர்கள் யாரும் இல்லை என்று நேரடியாக பொய் சொல்லக்கூடிய வேலையில இந்த மின்சார வாரியம் இறங்குகிறது. அதை இந்த அரசும் முன்மொழிகிறது. ஆகவே தான் மின் ஊழியர் மத்திய அமைப்பு தொடர்ந்து இதை வலியுறுத்துகிறது. ஒப்பந்த ஊழியர்கள் என்பது இவர்கள் செய்யக்கூடிய பணியிடங்கள் என்பது மின்சார வாரியத்தால் ஒப்பந்த ஊழியர்கள் வேலை செய்யக்கூடாது என்று தடை செய்யப்பட்டுவிடும் இடம் அது. நேரடியாக மின்சாரத்தில் பணியாற்றக்கூடிய ஊழியர்கள் கான்ட்ராக்ட் லேபர் அபாலிஷன் ஆக்டின் அடிப்படையில் அவர்கள் தடை செய்யப்பட்ட பகுதிகளில் பணியாற்றுகிறார்கள், துணை மின் நிலையங்களில் பணியாற்றுகிறார்கள், பீசாப்கால் பார்க்கறாங்க, டே டு டே வேலையை செய்யறாங்க, இம்ப்ரூவ்மெண்ட் ஒர்க் பார்க்கறாங்க. இவர்களுடைய பணி என்பது நிரந்தர தன்மை வாய்ந்த வேலையில் தொடர்ந்து நிரந்தர ஊழியர்கள் செய்யக்கூடிய பணியை செய்கின்ற காரணத்தினால் அவர்களுக்கு சமமான வேலை, சமமான ஊதியம் என்கின்ற வகையில் ஈக்குவல் வேஜ் ஈக்குவல் ஒர்க் என்ற அமுல்படுத்த வேண்டும் என்று மின்சார வாரியத்தை வலியுறுத்துகிறோம். ஆனால் அவர்கள் ஒப்பந்த ஊழியர்களே இல்லை என்று பொய் சொல்லுகிறார்கள். அப்படி ஒப்பந்த ஊழியர்கள் இல்லை என்று சொல்லுகிற இந்த மின்சார வாரியம், அதை என்டாஸ் பண்ணுகிற தமிழக அரசு இயற்கை பேரிடர் காலங்களில் கஜா புயல், ஒக்கி புயல், சென்னையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய வெள்ளம் போன்றிருக்கக்கூடிய பகுதிகள் நேரங்களில் மின்சார வாரியங்களுடைய ஊழியர்களுடைய நிரந்தர ஊழியர்களுடைய பணிக்கு இணையாக ஒப்பந்த ஊழியர்கள் பணி செய்திருக்கிறார்கள் என்று முந்தைய அமைச்சர் மரியாதைக்குரிய செந்தில் பாலாஜி அவர்களும் முந்தைய வாரியத்தினுடைய தலைவர் ராஜேஷ் லக்கானி அவர்களும் நேரடியாக களத்திற்கே சென்று ராணுவத்திற்கு இணையானவர்கள் மின்சார வாரிய ஊழியர்கள், ஒப்பந்த ஊழியர்கள் என்று புகழாரம் சூட்டியவர்களை இன்றைக்கு இந்த அரசு நிரந்தரம் செய்ய வேண்டும், அவர்களை அடையாளம் காண வேண்டும் என்று சொல்லுகிற போது, முன்வருகிற போது இவர்கள் ஒப்பந்த ஊழியர்கள் இல்லை என்று நேரடியாக பொய் சொல்லுகிறது. இதற்கு மாறாக அரசின் திட்டங்கள் என்பது இன்றைக்கு மின்சார வாரியத்தை ஒப்பந்த ஊழியர்களுடைய நிறுவனமாக மாற்றுவதற்கு இந்த மின்சார வாரியம் முன்வருகிறது. அரசு அதற்கு முன்மொழிகிறது. இன்றைக்கு காலி உள்ள பணிகளை பூர்த்தி செய்வதற்கு அரசு ஒரு பிரைவேட் ஏஜென்சியை நீங்க பாத்துக்கலாம், அதிலிருந்து ஆட்களை எடுத்துக்கொள்ளலாம் என்று அறிவிக்கக்கூடிய ஒரு மோசமான சூழ்நிலை இன்றைக்கு தமிழக அரசு வழிகாட்டி இருக்கிறது மின்சாரத்துறைக்கு. அந்த மின்சாரத்துறைக்கு வழிகாட்டியிருக்கக்கூடியதன் அடிப்படையில் இன்றைக்கு வாரிய தலைவர் என்ன என்ன பணியிடங்கள் காலியாக இருக்கிறதோ, wireman, LI, field assistant, CA, CI, பியூச்சர்ல AI கூட வரலாம், அவர்களையும் கூட அவுட் சோர்சிங் பண்ணுவதற்கு கான்ட்ராக்ட் முறையில அவர்களை பணியமர்த்துவதற்குண்டான வேலையை இந்த மின்சார வாரியமும் அரசும் செய்யும் என்று சொன்னால், இது எல்லா துறைகளுக்கும் தாய் துறையாக இருக்கக்கூடிய மின்சாரத்துறை, மின்சாரத்துறை இல்லை என்று சொன்னால் மற்ற துறைகள் என்பது இயங்காது என்பது அது எல்லாருக்கும் தெரிந்த விஷயம். ஆனாலும் கூட இந்த ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியில், ஒரு மிகப்பெரிய தாய் துறையில் வெறும் நிரந்தர தொழிலாளிகளுடைய ஓய்வு இறப்புக்கு பிறகு அவர்களை பூர்த்தி செய்யாமல் ஒப்பந்த அடிப்படையில் பணிகளை நியமித்துக் கொள்ளலாம் என்பது அரசு மின்சாரத்துறையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நழுவுகிறது, மோடி அரசுக்கு துணை போகிறது இந்த வகையில் என்று நேரடியாக மின் ஊழியர் மத்திய அமைப்பு குற்றம் சாட்டுகிறது. இன்றைக்கு புதிய பொருளாதார கொள்கையினுடைய அமலாக்கம் என்பது மிக வேகமாக மோடி அரசின் எதிர்ப்பு என்று சொல்லிக்கொண்டு திராவிட முன்னேற்ற கழக அரசு கொல்லைப்புற வழியாக ஸ்மார்ட் மீட்டர் மாற்றுவது, காலியுள்ள பணியிடங்களுக்கு ஒப்பந்த முறையில பணியாளர்களை அமர்த்திக் கொள்ளலாம் என்று சொல்வது, எதிர்கால மின்சாரத்தினுடைய பயன்படுத்தக்கூடிய சாதாரண அடித்தட்டு மக்களுக்கு எதிரான நடவடிக்கை என்று CIT மின் ஊழியர் மத்திய அமைப்பு பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறது. காவல்துறை இது மற்றும் இருக்கக்கூடிய துறை என்ன சொல்றாங்கன்னா, நீங்க ஆளும் கட்சியில கூட்டணியாக இருக்கிறீர்கள் என்பது சொல்றாங்க. அவர்கள் அடிக்கக்கூடிய கொள்ளையில் எங்களுக்கு கூட்டு இல்லை, அவர்கள் செய்யக்கூடிய தவறுகளுக்கு எங்களுக்கு கூட்டு இல்லை. நாங்கள் நேரடியாகவே சொல்லுகிறோம், அரசு சில நலத்திட்டங்களை உருவாக்குகிற பொழுது அந்த நலத்திட்டங்கள் மக்களுக்கும் ஊழியர்களுக்கும் பயனளிக்கும் என்று சொன்னால் அந்த திட்டத்தை நாங்கள் ஆதரிப்போம். அரசு கொண்டு வருகிற திட்டம் உழைப்பாளி மக்களுக்கு எதிராக, மின்சார வாரிய ஊழியர்களுக்கு எதிராக, பொதுமக்களுக்கு எதிராக அந்த திட்டம் அமலாகும் என்று சொன்னால் நிச்சயமாக அரசை எதிர்த்து போராடுவோம். திட்டத்தை கைவிடுகின்ற வகையில் எங்களுடைய கோரிக்கைகள் அமையும். அந்த வகையில் மின்சார வாரிய ஊழியர்கள் 20 ஆண்டுகளாக, குறைந்தபட்சம் 20 ஆண்டுகளாக இந்த மின்சாரத்துறையில் சம்பளம் இல்லாம வேலை செய்யறாங்க. அது பெரிய அவமானமான விஷயம். இவ்வளவு பெரிய துறையில் அவர்களுக்கு சம்பளம் கிடையாது. ஒரு பகுதி கேட்டு அக்ரிமெண்ட்ல வேலை செய்யறாங்க, இன்னொரு பகுதி ஊழியர்களுக்கு சம்பளம் கிடையாது. கன்சியூமர்கள் அவர்களாக விருப்பப்பட்டு கொடுக்கக்கூடிய ஊதியத்தில் இன்றைக்கு அவர்களுடைய குடும்பம் நடத்துகிறது. இந்த நடவடிக்கை என்பது ஒரு சமூக நீதி காக்கின்ற அரசு என்று சொல்லிக் கொண்டு ஆட்சிக்கு வந்திருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு, ஸ்டாலின் அரசுக்கு அழகில்லை என்பதை சுட்டிக்காட்டுவதோடு, மின்சாரத்துறையில் தனியார் துறையிலிருந்து ஏஜென்சிகள் மூலம் பணிகளை பூர்த்தி செய்து கொள்ளலாம் என்ற உத்தரவை உடனடியாக இந்த மின்சார வாரியம் ரத்து செய்ய வேண்டும்.
20 ஆண்டுகளாக பணியாற்றக்கூடிய ஒப்பந்த ஊழியர்களை அடையாளம் காண வேண்டும். அவர்களுக்கு இன்றைக்கு இருக்கக்கூடிய சம வேலைக்கு சம ஊதியத்தை வழங்க வேண்டும். படிப்படியாக அவர்களை நிரந்தரப்படுத்த வேண்டும். மின்சாரத்துறை பொதுத்துறையாக நீடிக்க வேண்டும். BJP யினுடைய அரசு எதிர்ப்பு என்று சொல்லிக்கொண்டு மறைமுகமாக ஸ்மார்ட் மீட்டர் மூலமாக பணிகளை ஒப்பந்தத்தில் அடிப்படையில் அமர்த்திக் கொள்ளலாம் என்கின்ற வகையில் தமிழக அரசு இந்த நடவடிக்கையை மூர்க்கத்தனமாக முன்னெடுத்துச் செல்லும் என்று சொன்னால் மின்னூழியர் மத்திய அமைப்பு அதற்காக எந்த விலையும் கொடுக்க தயார் என்பதை இந்த நேரத்தில் மீடியாக்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். உடனடியாக அரசு ஒப்பந்த ஊழியர்களை நிரந்தரம் செய்வதற்குண்டான வேலையை செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறேன்.
ஒப்பந்த ஊழியர்கள் பணியின் பொழுது விபத்தினால இறந்துடுறாங்க, உடல் பாதிப்புகள் ஏற்படுதுன்னு சொல்றாங்க. 300 பேருக்கு மேல இறந்துட்டாங்க. அவர்களுக்கான நிவாரணம் வந்து எப்படி கிடைக்கும்?
மின்சார வாரியம் அப்பட்டமான பொய்யை சொல்லுகிறது. ஒப்பந்த ஊழியர்கள் இறந்துவிட்டால் அவர்களுக்கும் மின்சார வாரியத்திற்கும் எந்த வகையான சம்பந்தமும் இல்லை என்று பொய் சொல்லுகிறது. ஒரு பப்ளிக் மின்சாரத்தை தாக்கி இறந்து விட்டால் அவர்களுக்கு 3 லட்சம் ரூபாய் என்று முன்பு அரசு இருந்தது. இப்பொழுது 5 லட்சமாக அதை உயர்த்தியிருக்கிறார்கள். அந்த இழப்பை தவிர மின்சாரத்துறையில் பணியாற்றி இறந்து போயிருக்கிற கான்ட்ராக்ட் ஊழியர்களுக்கு இந்த மின்சார வாரியம் எவ்வகையான இழப்பீடையும் தரவில்லை. மாறாக அங்கு இருக்கக்கூடிய பணியாளர்கள், உதவி பொறியாளர்கள், உதவி செயற்பொறியாளர்கள் அவர்கள் மீது அனுதாபப்பட்டு கொடுக்கிற தொகைதான் அவர்களுக்கு வாழ்வாதாரமே தவிர ஒப்பந்த ஊழியர் இறந்து போனால் அவர்களை நட்டாற்றிலே விட்டு விட்டு செல்கிறது தமிழக அரசு.